அம்மாச்சி, உங்களுக்கு பிள்ளையாரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. பிள்ளையாரை பற்றி கொஞ்சம் மந்திரங்களும் பிள்ளையாரை பற்றி செய்திகளும் சொல்கிறீங்களா?
பிள்ளையாரை பற்றி மந்திரங்கள், அதாவது பிள்ளையார் வந்து ரொம்ப பெருமைங்க. அவரோட பெருமைகளை சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வந்து எல்லாரும் கடவுள் தான் இருந்தாலும் முழு முதற் கடவுள் விநாயகர். நம்ம வீட்டில் ஒரு விசேஷம், எந்த விசேஷம் பண்ணாலும் சரி, ஒரு எந்த இதில் இருந்தாலும் சரி, முதல்ல பிள்ளையாரோட பூஜையை பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்து நம்ம ஒரு கோவிலில் கூட ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு விசேஷம் செய்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து விநாயகரை மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு வச்சு ஒரு வீடு வாஸ்து பண்ணால் கூட ஒரு சரி, நில வச்சா எல்லாத்துக்குமே பிள்ளையாரை முழு முதற் கடவுள். அதனால் அவரை வணங்கிட்டு தான் தொடங்கணும். அவர் அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவர். இப்போ அவரோட பெருமைகளை, அதாவது பெருமைகள், அடுத்து மந்திரங்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச மந்திரங்களை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக என் பேரன் கேட்டால் அதுக்காக வேண்டி இப்போ சொல்கிறதுக்காக இருக்கேன். ஸ்ரீ கற்பக விநாயகர் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஆறுமுகப் பெருமாள் எனக்கு மங்களத்தை தந்தருள்க. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களத்தை தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடிகொண்டு யானை முகமும் நான்கு தோள்களும் பெருத்த தொந்தியும் வாய்ந்தவரான ஸ்ரீ கற்பக விநாயகமூர்த்தியை நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களும் ஏற்படாமல் நிறைவேறுவதற்காக வணங்குகின்றேன். மங்கள முகம் வாய்ந்த ஜூமுகன், ஒற்றை கொம்பையுடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகளுள்ள கஜகர்ணன், பெரும் வயிற்றோடு கூடிய லம்போதரர், குள்ள தோற்றமுள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பை போல் ஒளிவீச திகழ்பவரான தூமகேது, பூத கணங்களுக்கு தலைவராக விளங்கும் கணாத்தேசன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்தை உடைய கஜானனன், வளைந்த துதிக்கரமுள்ள வக்ரதுண்டன், முரம்போன்ற அகலமான காதுகளுள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கு அருள் பொழியும் கேரம்பன், கந்த பெருமானின் தமையனான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயக பெருமானின் 16 திருநாமங்களையும் வித்தைகளை கற்கும் பொழுதும் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி செல்லும் பொழுதும் யாராவதும் வாசித்தாலும் அல்லது செவிகுளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே ஏற்படாது. முடிவுற்ற சக்தி பெற்ற எவரிடமிருந்து கணக்கற்ற ஜீவன்கள் உண்டாகின்றனவோ, நற்குணமான எவரை பற்றி தெய்வீக குணங்கள் சொல்லை பெறுகின்றனவோ, இந்த உலகில் மூன்று வகையாக அமைந்தவையெல்லாம் எவரிடம் விளங்குகின்றனவோ அந்த கணேசரை எப்போதும் வணங்குகிறேன், பூஜிக்கிறேன். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புசம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே மூச்சிக வாகன மோத ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே.
பிடியதன் உரிமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதிவர அருளிடன் மிகுகொடை வடிவினர் வளமுறை இறையே. விகட சக்கர சென்முகம் மைத்துனனான் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கர வெண்மணி ஆவுடை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவின் கனிந்து பாலும் தெரிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கடிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சிந்தி தவக்கருள் கணபதி போற்றி சீரிய ஆணை கன்றே போற்றி அன்புடை அமரர் காப்பாய் போற்றி ஆவின் விண்டை சடைமுடி இறைவா போற்றி ஈசன் தருந்தருள் மகனே போற்றி உண்ணிய கருமம் முடிப்பாய் போற்றி ஊர்ணவ சந்தி உகந்தாய் போற்றி எம்பெருமானே இறைவா போற்றி ஏழுலகம் தொழ நின்றாய் போற்றி ஐயா கணபதி நம்பியே போற்றி ஒற்றை மறுப்படை வித்தகா போற்றி ஓங்கிய யானை கன்றே போற்றி அவ்வியமில்லா அருளே போற்றி அக்கரவத்து வானவா போற்றி கணபதி என்வினை களைவாய் போற்றி நப்பொல் மழுவொன்றேந்தியே போற்றி சங்கரன் மகனே சதுரா போற்றி நய நம்பினார் வாழ் அடியே போற்றி இணங்கிய பிள்ளைகள் தலைவா போற்றி இடம்படு விண்ண விநாயகா போற்றி தத்துவமறை தெரிவித்தகா போற்றி நன்னறி விண்ண விநாயகா போற்றி பள்ளியில் விடைதரும் பிள்ளாய் போற்றி வண்டுள் ஆடும் மணியே போற்றி அரவை கிண்கிணி ஆர்ப்பாய் போற்றி இலக கொம்பொன்றேந்தியே போற்றி வஞ்சனை பலவும் தீர்ப்பாய் போற்றி ரகுபதி விண்ண விநாயகா போற்றி அனந்தலோடு ஆதியின் அருள் தொழுவர்க்கே. ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பும் பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தலை நிறை கணபதி சரணம் சரணம் கஜமுக குணபதி சரணம் சரணம் தலைவரின் இணையடி சரணம் சரணம் சரவண பவகுக சரணம் சரணம் உமை சிவை அம்பிகை சரணம் சரணம் உமையவர் ஹரஹர சிவசுத கணபதி சரணம் அடியவர் வினை கெட அருள் பவ சரணம். வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. அகமும் புறமும் இருப்பவனே அடியார்கள் துயர் துடைப்பவனே ஆற்றோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, ஓங்கார பொருளின் தத்துவமே, உள்ளத்திலே குடிகொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. சீத களப செந்தாமரைக்கும் பாத சிலம்பும் படையிசை பாட பொன்னரை ஞானும் பூண்டியில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகு எரிப்ப பேழைகயிறும் பெரும்பார தோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் ஒன்பதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திருவொளி மார்பும் சொற்பதம் கடந்த தூரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருத்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் குலந்தனில் புகுந்து குருவடி வாகி குவளையன் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடா இதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையை இனிதென கருளி கருவியல் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கி எந்தன் சிந்தை தெளிவித்து இருவிழி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்தை அழுத்தியன் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கொடுமை தொண்டர்கள் ஆயத்துடன் கூட்டி அஞ்ச கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா வரைகழல் சரணே. ஓம் பால விநாயகா வரைகழல் சரணே. சித்தி விநாயகா விரைகழல் சரணே. ஓம் சொர்ணமகா கணபதியே விரைகழல் சரணே. குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவலயம் போற்றும் கணநாதா வருவாய் நினைவில் வந்தனையாழ்வாய் வடிவேலவனின் சோதரனே. அருள்வாய் உனையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள் மகனே. திருமால் மருகா திருவடி சரணம் திரரட்சகனே கணநாதா. ஆணை அன்பன் அண்ணன் முருகனின் அவதரித்தாய் ஆணை முகத்தோடு ஐங்கரம் கொண்டதோர் அற்புத உருவே கணநாதா. யானெனதென்னும் எண்ணங்கள் நீங்கி இகபர சுகமதை எனக்களிப்பாய். யானுனை என்றும் ராப்பகல் தொழுவேன் என் துயர் களைவாய் கணநாதா. குஞ்சரனே எழில் குஞ்சரி நாதனா குகசரவண பவ சோதரனே வெஞ்சமரெதிலும் வெற்றியே தருவாய் வேலமுகத்தோய் கணநாதா. அஞ்சிடும் அன்பர் அபயமளிப்பாய் அரவணை தெனையும் ஆண்டருள்வாய். பஞ்சவி பைரவி பார்வதி புத்தி பார்வதி மைந்தா கணநாதா. வல்லபநாதா விக்ன விநாயகா வாழ்த்தி பணிந்தேன் உன்பதமே. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தேன் வாடிடச் செய்வாய் கணநாதா. உருகும் அடியார் உள்ளூர உருந்தேன் வருக. உண்ணத் தெவிட்டாத சிவானந்த ஒளியே வருக. புலம்போய் போகும் உளத்தார் நினைவினுக்குச் சேயாய் வருக. என்னையாண்ட செல்வா வருக. உமையின்ற சிறுவா வருக. உயிர் பைம்புல் தழைக்க கருணை வலை பரப்பும் முகிலே வருக. நடும் வாவே வருக. வரை தீர்த்த முருகவேற்கு முன்னுதித்த முதல்வா வருக வருகவே. மூரிக்கடைசி செங்கழுநீர் முனியே வருக வருகவே. ஓம் மகா கணபதியே வருக வருகவே. சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். தத்தாத்ரேய மங்களம். கஜானனாய மங்களம். கடானனாய மங்களம். ரகுவராய மங்களம். வேணு கிருஷ்ண மங்களம். ராமகிருஷ்ண மங்களம். சாரதைக்கு மங்களம். சீதாராம மங்களம். ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரர்க்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சபைக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும் பேரிடாது இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி.